ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி இப்போ வந்து எம்எல்ஏ ஆயிட்டாரு.
ஆமா.
திரும்ப இன்னாள் அமைச்சர் ஆகிறதுக்கு welcome பண்ணியிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்போட நகல் வந்துச்சு இல்ல, அந்த நகலை வச்சுட்டு ஒரு லெட்டர் வந்து ஆளுநருக்கு அனுப்பியிருக்காரு.
ம்.
நேத்தே வந்து சட்டப்பேரவை செயலகம் வந்து அவரை வந்து திரும்ப எம்எல்ஏவா, திருக்கோவிலூர் எம்எல்ஏவா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு லெட்டரை வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சிருக்காரு.
ம். ஆமா, அதுல வேற எழுதிருந்துச்சாமே, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு வேற ஒரு நோட்டை ஆட் பண்ணியிருந்தாராம்.
அப்படியா? இப்படிலாம் ஆட் பண்ணா அவர் வரமாட்டாரே.
இல்ல அப்படி என்னன்னு தெரியல, அந்த லெட்டரை படிச்சோன்னு அவர் டெல்லிக்கு போயிருக்காரு, அப்ப அப்படிதான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஏதோ அவரு அந்த ஒரு வாட்டி வெளியே போனாரு, அப்போ ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாரு பொன்முடி.
ம்.
அடுத்த தடவை அவர் சட்டமன்றத்துக்கு வரும்போது உள்ள இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
இப்ப திரும்ப அடுத்த தடவை நீங்க வரும்போது நான் இருப்பேங்கிற மாதிரி தான் இந்த லெட்டர் வந்து முதல்வர் ஸ்டாலின் வழியா போயிருந்தது. நீங்க நாளை மாலைக்குள்ள, அதாவது இன்னைக்கு மாலைக்குள்ள அவருக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நேத்தே வந்து லெட்டர் எழுதியிருந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
போயிருக்கான். ம்.
ஆனா இன்னைக்கு காலையில அவசர அவசரமா கிளம்பி டெல்லி போயிருக்காரு ஆளுநர் RN Ravi.
ம். ஆமா.
எப்படி நீங்க அமைச்சராகிறீங்கன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு போல.
ஓகே.
இதுல 3 நாள் கழிச்சு 16ஆம் தேதி தான் வராராம்.
ஆ.
ஸோ 3 நாள் வரையும் அவர் அமைச்சர் ஆக முடியாது.
3 நாள் எப்படி அவர் அமைச்சராகாம இருப்பாப்புல?
ஆமா, இப்படி ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. எம்எல்ஏ வேற ஆயிட்டேன், ஒரு மாசம் இருந்ததே என்னால முடியலங்கிற ரேஞ்சில தான் இருந்திருப்பாரு.
முடியல.
இப்ப என்னன்னா, இதுல தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுநர் பதவி ஏற்று வைக்கணும்னு அவர் ஒத்துக்கிட்டா கூட தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் ஒரு பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கும்.
ம். வாங்கணும்.
அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் அவர் அமைச்சராக முடியும்.
ஓஹோ
ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் டெல்லிக்கு போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்.
அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல, என்னையா கெட் அவுட்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ பிளான் போட்ட மாதிரி தெரியுது.
ஆமா, அவர் வந்து டெல்லியில இருந்து திரும்பி வந்தோடனே பதவி ஏற்பு விழா நடக்கும் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ 16ஆம் தேதி அவர் வந்தோடனே தான் நமக்கு தெரியும்.
ஆனா இன்னும் நீ சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் தேதி அறிவிக்கிற மாதிரி தெரியல இது வரைக்கும். இன்னும் இப்படி போய்கிட்டே இருக்கு. எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு திடீர்னு தேர்தல் வச்சாலும் வச்சிருவாங்களா? ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
ஆமா, இன்னைக்குதான் வந்து தேர்தல் ஆணையர்கள்லாம் நியமனம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி பின்னாடி பேசுவோம்.
ஆமா, பேசுவோம்.
ஆனா சில அமைச்சர்கள், இப்ப பொன்முடி மாதிரி துரைமுருகன் மாதிரியான அமைச்சர்கள் எப்பவுமே லைம் லைட்ல இருப்பாங்க.
ம்.
சில அமைச்சர்கள் எங்க இருக்காங்கன்னே அப்படியே தெரியாத மாதிரியே இருப்பாங்க.
ஆமா.
ஆனா திடீர்னு ஒருத்தர் எங்க இருந்தாருன்னு தெரியாதவர் டெல்லி போலீஸ் கண்ணிலே விரல விட்டு ஆட்டியிருக்காரு.
ஆமா, யார் என்ன சொல்றேன்னு தெரியுது. தாமு அப்படின்னு தாமோ அன்பரசன் இருக்காருல்ல, அவர் தான் வந்து இப்ப டெல்லி வரைக்கும் ரீச் ஆயிருக்காரு.
தாமோ. ஓ
என்னன்னா, மேடை பேச்சுல வந்து பிரதமர் மோடி விமர்சிச்ச பேசும்போது சரி என்ன பண்ணி என்ன போட்டு ஃபில் பண்றதுன்னு தெரியாம பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டாரு.
ஓ, அதான் பியூச புடிங்கிரும் பாத்துங்கன்றாங்களா?
ஆமா, அதனால அந்த வீடியோ வந்து இங்க இருந்து டெல்லி வரைக்கும் பரவிருச்சு. வழக்கம் போல இங்க யாரும் கேஸ் போடல, டெல்லியில தான் வந்து கேஸ் போட்டிருக்காங்க.
ஓஹோ,
உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞரா இருக்கிற ரஞ்சன் அப்படிங்கிறவர் வந்து டெல்லி போலீஸ்கிட்ட வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு.
டெல்லியில.
இந்த மாதிரி வந்து அவர் மேல வந்து பிரதமரே மிரட்டுறாரு, அதனால அவர் மேல வந்து மிரட்டல் வழக்கு போடணும் அப்படின்னு ஒரு 5 வழக்கு அவர் மேல வந்து பதியப்பட்டிருக்கான்.
5 வழக்கா என் மேலையா அப்படின்னு அவரே ஆச்சரியப்பட்டிருப்பாரு.
ஆமா.
ஆனா வந்து டெல்லியில உள்ளவங்களுக்கு தமிழ்ல தானே பேசினாரு, எப்படி புரிஞ்சு அங்க வழக்கெல்லாம் போடுறாங்க?
அதெல்லாம் புதிய கல்விக் கொள்கை வந்துருச்சுப்பா, எல்லாம் எல்லா லாங்குவேஜும் கத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து இந்த திமுக கூட்டணி அந்த பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு வேற மதிமுக கன்ஃபார்ம் ஆகும்லாம் சொல்றாங்களே.
ஆமா, இன்னைக்கு மதிமுகவும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட சீட்டுகள் எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தி அறிவிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
ஸோ நம்ம ஷூட் பண்ற வரைக்கும் வரல, மேபி அதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா, வந்தா நம்ம கடைசியில அப்டேட் பண்ணி சொல்லுவோம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திமுக கூட்டணியில ஒரு முக்கிய கட்சியா இருக்கு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக். போன தடவை ராமநாதபுரத்துல திமுக கூட்டணியில நின்று நவாஸ் கனி வந்து எம்பி ஆனாரு.
ம்.
இப்ப திரும்பியும் வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் ராமநாதபுரம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து நவாஸ் கனியே திரும்ப போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இந்த நிலையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு காலையில அமலாக்கத்துறை அவர் நவாஸ் கனி அவர் குடும்பத்துக்கு சொந்தமான அந்த எஸ்டி கொரியர், அந்த கொரியர் ஆஃபீஸ் இங்கே பல்லாவரத்தில் ஹெட் ஆஃபீஸ் இருக்கு, அங்கே வந்து அமலாக்கத்துறை ரைடு வந்து நடந்திருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சில ஹோட்டல் அதிபர்கள் வீட்டில எல்லாமும் நடந்திருக்கதா சொல்றாங்க.
ம்.
இது எல்லாமே தொடர்பு படுத்தி தான் நடந்துட்டு இருக்குன்னு தகவல் வந்துட்டு இருக்கு.
ஓஹோ. ம். ம்.
ஏற்கனவே ராமநாதபுரத்தையும் குறி வச்சிருக்காங்களாம் பாஜக. ஏன்னா கன்னியாகுமரி நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ஓ.
அதே மாதிரி ராமநாதபுரத்துல இப்ப டிடி வேற நம்ம பக்கத்துல வந்துட்டாரு.
ம். ஆ.
ஸோ முக்குலத்தோர் ஓட் பேங்க் இருக்கு, நமக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
ம்.
ஜி வேற ராமேஸ்வரத்துல வந்து முங்கி எந்திரிச்சிருக்காரு, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம்
ம். உனக்கு என்னப்பா நீ வாட்டுக்கு பேசுவ
அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்காராம்.
சொல்லிட்டு இருக்காரு.
இதுல வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து அந்த ஏணி சின்னத்துலதான் நிப்பாங்கிற மாதிரி தெரியுது. ஸோ உதயசூரியன் கிடையாது, அவர் மேலேயும் அதிருப்தி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நமக்கு தான் ராமநாதபுரம் செட் பண்ணி வச்சிருக்காங்களாம் பிஜேபி.
ம். ஓஹோ ஹோ, கூட்டணியில இருந்தாலும் விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ம்.
ஆமா, அதனால வந்து இப்போ இந்த ரைடு வேற போயிட்டு இருக்கா. அதனால திமுக கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பழி வாங்குறாங்க, அதனாலதான் இந்த ரைட்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்கு, தேர்தலை ஒட்டி இதெல்லாம் ரைட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
ம். ம். ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா ஸ்டார்டிங்ல அமலாக்கத்துறை சோதனை வருதுன்னா பயங்கர பரபரப்பாகும்.
ம். ஆமா,
ஓ, இப்ப அமலாக்கத்துறை சோதனை ஆயிருங்க, டீ குடிச்சிட்டு வரேன்ற மாதிரி ஆகி போச்சு. அவ்வளவு சோதனை நடந்துகிட்டு இருக்கு.
டெய்லி நம்ம டிஃபன் சாப்பிட்ற மாதிரி தான் அவங்க ரைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. எலெக்ஷன் நேரத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் வந்து திமுகவுக்கு வந்து பயங்கர தலைவலியா இருக்கு.
ம்.
குறிப்பா பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஒரு அஜெண்டா செட் பண்ணிட்டாங்க. இந்த தேர்தலுக்கு இதுதான்டா நாங்க எடுக்க போற ஆயுதம் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு இருக்காங்க.
வாரிசு அரசியலே ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கு போதைப் பொருள்.
ஸோ இடையில முதலமைச்சர் வேற வந்து அதை தடுக்கிறதுக்கு ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, பண்ணியிருக்காரு. நான் கொஞ்சம் சாஃப்டான ஆள்லாம் கிடையாது, ரக்கடான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்குவேன், இப்போ வழக்கே போடுறேன்னு சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வந்து இது அடிக்கடி செந்தில் பாலாஜியோட தொடர்புபடுத்தி கேட்டிருப்போம்.
ம்.
இப்போ முதல்வர் அங்க போயிருக்காரு.
ஆமா, போயிருக்காரு.
என்ன அப்படின்னா, அவதூறு வழக்கு போட்டிருக்காரு. போதைப் பொருள் விவகாரத்துல ஜாஃபர் சாதிக் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா அதோட என்னையும் தொடர்புபடுத்தி பேசிட்டே இருக்காங்க அண்ணாமலையும் எடப்பாடியும்.
ம்.
அதனால ரெண்டு பேர் மேலையும் நான் அவதூறு வழக்கு போடுறேன்னு சொல்லி அங்க வழக்கு போட்டிருக்காங்க.
கிரிமினல் பிரிவுல வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஆமா, அவர் தரப்புல வழக்கறிஞர் போய் போட்டிருக்காரு.
ம்.
இதுல வந்து இன்னொரு விஷயம், இந்த போதைப் பொருள் விவகாரம் வச்சு ஜாஃபர் சாதிக்கையும் திரும்ப தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க என்சிபி. ம்.
ஆமா, இன்னைக்கு வந்து சென்னையில இருக்கிற அவருடைய குடோன் ஒன்ல வந்து சோதனை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அங்கே ஏதாவது போதைப் பொருள் ரிலேட்டடா ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிற சோதனைலாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இந்த சோதனை அப்படிங்கிறது விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. அதுவும் தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு பொறி கிடைச்சிருச்சே நமக்கு அப்படின்னு விடுவாங்களா? சும்மாவே அமலாக்கத்துறை, ஐடி அதுன்னு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
இப்போ என்சிபியும் வந்து கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
ஆனா என்சிபி வந்து இடிக்கு இணையா இங்க தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம், இந்த போதைப் பொருள் விவகாரத்துல எடப்பாடி வந்து தொடர்ந்து இவரை தான் தாக்கிட்டு இருந்தாரு ஸ்டாலினை.
ம்.
இப்ப திடீர்னு அண்ணாமலை பக்கம் திரும்பி இருக்காரு.
ஆமா, இன்ஃபேக்ட் நம்ம சொல்லணும்னா டைரக்டா அவர் வந்து கூட்டணியில இருந்து விலகினதுக்கு அப்புறம் டைரக்டா பிஜேபியை வந்து அவர் அட்டாக் பண்ணாமே ஒரு மாதிரி அப்படியே மறைமுகமா வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம். ஆ.
நேத்து வந்து கொஞ்சம் பொங்கி வந்து டைரக்டாவே அட்டாக் பண்ணிட்டாரு.
அப்படியா?
என்னன்னா வந்து பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி சொல்றாரு, அதிமுக ஆட்சியிலேயும் குட்காலாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க, டாஸ்மாக்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால திமுக மட்டும் கிடையாது அதிமுகவுமே போதைப் பொருள் விஷயத்துல வந்து சரியா செயல்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க அவங்க மாநிலத்துல கூட தான் இது குஜராத்தை சொல்றாரு, 480 கோடிக்கு போதைப் பொருள் வந்து கைப்பற்றிருக்காங்க நேத்து, இதுக்கு என்ன அவர் பதில் சொல்லுவாரு?
ஆ. ம். ம்ஹும். ம். ம்.
அது மட்டும் கிடையாது, பிஜேபி ஆள்ற மாநிலம் எல்லாமே போதைப் பொருளோட பிடியில தான் கிடக்குது, இவருக்கு பேசுறதுக்கு என்ன இது இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
ஆஹா. ஓ, அமலாக்கத்துறை வேற சென்னையில சுத்திட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல அப்படி பேசியிருக்காரு.
அதான் பழைய பழனிசாமி இல்லை நானு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காராம்.
ஆமா, பழைய பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருந்தாரு, அவர் வேற ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
அவர் அந்த பக்கம் போயிட்டாரு.
ஆமா, இப்ப என்னன்னா அந்த அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை யாரோட பேசிட்டு இருக்கோங்கிறதையும் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தேமுதிக கூட மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம், வேற யாரு கூடயும் நாங்க பேசல, அதாவது பாமக கூட பேசலங்கிறத இன்டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு.
ம். அதான் அந்த வார்த்தையே அவர் வாயில வராதான்.
ம்.
பாமக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொன்னா ஆமான்னு சொன்னோம்.
இல்ல, அவருக்கு பிடிக்கல பாமக வாரிசு அரசியல், திமுக மாதிரியே இருக்காங்கல்ல,
ஓ ஐசி, அப்புறம் எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க?
அதான் நடத்தலைன்னு சொல்லிட்டாருல்ல. ஆனா வந்து அவர் பொய் தான் சொல்லியிருக்காரு, தேமுதிக கூட மட்டும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நேத்து வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு தேசிய கட்சி, இந்திய ஜனநாயக புலிகள், ஏன்னா தேசிய நிர்வாகி எல்லாம் போட்டிருக்காரு, அதுக்காக சொன்னேன்.
ம்.
அவரை மன்சூர் அலிகானை கூப்பிட்டு அவரை சொல்லிட்டாரு, நான்லாம் வரலங்க, அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னு.
அதனால ஓகே. ம்.
இத்தனை வருஷம் ஆண்ட கட்சிக்கு பாருங்க நிலைமைய.
நிலைமை அப்படி ஆகி போச்சு.
அதுல என்னன்னா அவர் உள்ள வந்திருக்காரு மன்சூர் அலிகான். அப்ப வந்து KP Munusamy, Dindigul Srinivasan எல்லாம் உட்கார்ந்து இருந்திருக்காங்க.
ம்.
உள்ள வந்தோடனே திண்டுக்கல் சீனிவாசன் வந்து வாங்க ராதா ரவி அப்படின்னா, ஏங்க நான் மன்சூர் அலிகானுங்க அப்படின்னு. அவருக்கு எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருக்கும்.
இல்ல, அவருடைய அவங்க கட்சி பொதுச் செயலாளர் யாருன்றதே அவருக்கு அப்பப்ப தெரியாது. இதெல்லாம் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
ஆமா, ஆப்பிள் சின்னத்துக்கு போன தடவை ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு, மாம்பழம் இப்ப அவங்க வேற பக்கம் போயிட்டதுனால பிரச்சனை இல்லை.
ஓட்டு கேட்டு இருந்தாரு. ஆமா
இன்னொரு விஷயம், பாஜக வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமே.
ஆமா, நெல்லையில வந்து நயினார் நாகேந்திரன் அவர் ஏற்கனவே நெல்லையில வந்து எம்எல்ஏவே செலக்ட் ஆயிருக்காரு.
ம். ம்.
ஆனா இப்ப அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ஓஹோ.
தேர்தல் தேதி அறிவிக்கல, என்ன அந்த தொகுதியில யார் போட்டின்னு அறிவிக்கல, அந்த தொகுதியில முதல்ல பாஜக தான் போட்டிட்டு தானே அறிவிக்கல.
ம்.
இதே மாதிரிதான் அவர் வந்து சட்டமன்ற தேர்தல் அப்பயும் நெல்லையில போட்டியிடும் போது இதே மாதிரிதான் பண்ணாரு. வாக்கு வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் போய் வந்து அந்த வேட்புமனு தாக்கல் பண்றது அந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாரு.
இப்ப தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு.
முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு. பாஜக ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அவருக்கு சம்பந்தமே இல்லாம அவரும் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சீட்டு எனக்கு தான் சொல்றாரா என்னன்னு தெரியல. எம்பி தேர்தல்லையும் நின்னுட்டு அப்புறம் எம்எல்ஏவா ரிசைன் பண்ணிடுவாரோ?
தெரியல. அப்படி அது ரொம்ப சாதாரணமா போச்சே. ஏன்னா பிஜேபி நேற்று வெளியிட்ட அந்த கேண்டிடேட் லிஸ்ட் வந்து 72 பேர் இருக்காங்க.
ஆமா. ம்.
அதுல ஹரியானாவில முன்னாள் முதலமைச்சர் சமீபத்துலதான் வந்து அவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு.
ம். எம்எல்ஏவா இருந்தாரு.
அவருக்கு வந்து எம்பி தொகுதியில போட்டியிட வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
பக்கத்துல கர்நாடகா, அங்க பசவராஜ் பொம்மை முன்னாள் முதலமைச்சர் இருந்தாரு.
ம்.
அவருக்கு திரும்பி இப்போ எம்பி தொகுதியில வந்து போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திரும்பி எம்பி தேர்தலில் நிக்கணும். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த தேர்தலில் வந்து பாஜக வந்து களம் இறக்குறாங்க.
ஓகே. ஆமா. அதே மாதிரி எடியூரப்பாவோட பையன் வாரிசு அரசியல் இல்லைனாலும் எடியூரப்பாவோட பையனுக்காக வந்து சரி அதை கொஞ்சம் தளர்த்திக்கிறோன்ட்டு சீட்டு கொடுத்துருக்காங்க ராகவேந்திராவுக்கு.
இல்ல, இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்கணும். ராகவேந்திரா வந்து சிமோகா தொகுதியில வந்து போட்டியிடுறாரு.
ஆ.
அவரு ஏற்கனவே அந்த தொகுதியில எம்பியா இருக்காரு. அப்பா முன்னாள் முதலமைச்சர், அவருடைய இன்னொரு மகன் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர், அது மட்டும் கிடையாது எம்எல்ஏவும் இருக்காரு.
ம். ம்.
ஆனா இது குடும்ப அரசியல் இல்லைன்றவாங்க.
இது கிடையாது ப்ரோ.
இது குடும்ப என்ன
அவரு அப்பா வந்து உங்களுக்கு தலைவரா இருக்காரா? தேசிய தலைவரா?
என்ன இதெல்லாம் என்ன ஒரு நியாயம் வேணாமா ஒரு பேச்சு?
நட்டாவோட நட்டாவோட பையன் வந்தா மட்டும்தான் தப்பு. இது வந்தா இவங்கெல்லாம் வந்து அந்த கணக்குல வரமாட்டாங்க. ஆனா நிறைய வாரிசு அரசியல்வாதிகளுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. பியூஷ் கோயல் நிக்கிறாரு. ஆனா வந்து 267 பேர்ல 67 சிட்டிங் எம்பிஸுக்கு சீட்டு கொடுக்கல. குறிப்பா அந்த சீட்டு கொடுத்தாருல, அந்த சீட்டு எந்த சீட்டு, என்ட்ரன்ஸ் உள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள நீங்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாருல மைசூர் எம்பி, அவருக்கு சீட்டு கொடுக்கல.
ஆமா ஆமா. ஓஹோ.
பிரதாப் சிம்ஹான்னு நினைக்கிறேன், அவருக்கு வந்து உங்களுக்கு சீட்டு கிடையாதுன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் ரெண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் பண்ணியிருக்கு பிஜேபி.
ஓகே.
பாரதிய பிரஜா ஐக்கியதா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன இது கொரியன் சீரீஸா இது?
கொரியன் சீரீஸா? பாரதியன்னு வருது, எப்படி கொரியனா இருக்கும்?
இப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அதுக்காக தான் உங்களுக்கு தெளிவா புரியறதுக்காக பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சின்னு தமிழ்ல வச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த தேர்தலில் 40 தொகுதிகளையும் போட்டியிட போறாங்க.
ஓஹோ.
அதாவது புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டுல 40 தொகுதிகளையும் அவங்க போட்டியிட போறாங்க. 40 தொகுதிகளையும் என்ன சின்னம்னா கரும்பு விவசாயி சின்னத்துல வந்து போட்டிடுறாங்க.
ஓ, சத்திய சோதனை.
சத்திய சோதனையா இருக்கு அண்ணனுக்கு. அவர் ஏற்கனவே ரொம்ப லேட்டா தான் போயிருந்தார் தேர்தல் ஆணையத்துக்கு. அதனால கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கல. சட்ட போராட்டம் தான் நடத்திட்டு இருக்காரு.
நீங்க பொங்கல் விழா அவர் செலிப்ரேட் பண்ணிருக்கும் போது நீங்க என்ன அங்க சின்னத்தை ஒதுக்கி இருந்தீங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றது?
அது வழக்கறிஞர் அணி கொஞ்சம் முழிச்சு பார்த்துருக்கலாம் டேட் வருது அப்படிங்கிறது.
பார்த்துருக்கோம்.
அவங்களும் பொங்கல் விழால பிஸி ஆயிட்டாங்க போல.
பிஸியா இருக்காங்க.
இப்போ வந்து சின்னம் போச்சுங்கிற நிலைமையில தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா, இவங்க கர்நாடகால தான் அவங்களோட தலைமை இருக்கு.
ம்.
வீரா ரெட்டி அப்படிங்கிறவர் தான் கட்சியை தோற்றுவிச்சிருக்காரு.
சரி.
அவர்கிட்ட சில நிர்வாகிகளை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிச்சாராமா.
ம்.
அனுப்பிச்சு கொஞ்சம் டீல் பேசி பார்ப்போம், என்ன சொல்றாங்க, சின்னத்தை கொடுத்துருவாங்க, நோ அப்செக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா சின்னம் நமக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு போய் பேசியிருக்காரு.
ம். ம்.
அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, நீங்க வேணா எங்க கூட்டணியில 20 தொகுதி நில்லுங்க, இந்த சீட்டு இதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே சொல்லியிருக்காராம்.
ஓ, எங்க தமிழ்நாட்டுல அவங்க கூட்டணியில நிக்கணுமா?
அவங்க கூட்டணியில நிக்கணுமா. இதை வந்து அவர் அண்ணன் ஏத்துக்க முடியாதுன்ட்டு ரிட்டர்ன் வந்துட்டாரு. இன்னைக்கு அந்த கட்சியோட மாநில தலைவர் ஜெயக்குமார், இங்க மாநில தலைவர்லாம் இருக்காங்க, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த கட்சியோட மாநில தலைவர் யோகி ஜெயக்குமார் வந்து இருக்காரு.
அதுக்குள்ள நியமிச்சிட்டாங்க மத்திய கட்சி.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
நாங்க வந்து யாரோட தூண்டுதலின் பேர்லாம் இந்த மாதிரி சின்னம்லாம் வாங்கல, எங்களுக்கு 13 மாநிலங்கள்ல வெயிட்டா இருக்கோம், நாங்க இங்க கண்டிப்பா தமிழ்நாட்டுல 10 தொகுதி அடிச்சிருவோம், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, ஒருவேளை சீமானுக்கு அந்த சின்னம் வேணா எங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அவரும் வந்து ஓப்பனா கூப்பிட்டுருக்காரு.
ம். ம். ஓ ஓ, ஓ. இப்ப என்ன அதோட கூட்டணியில வந்து திராவிட தெலுங்கு தேச கட்சின்லாம் வந்து அந்த சின்னத்துல வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க.
ஸோ ஆமா ஆமா இல்ல இப்ப இந்த பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சியும் திராவிட தெலுங்கு தேச கட்சியும் கூட்டணி வச்சிருக்காங்க.
கூட்டணி
இந்த கூட்டணியில நாம் தமிழர் கட்சியையும் கூப்பிட்டுருக்காங்க.
கூப்பிட்டுருக்காங்க. அதாவது நாம்
அண்ணனுக்கு திராவிடமும் பிடிக்காது, பாரதியமும் பிடிக்காது.
பிடிக்காது. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த சின்னம் வந்து இப்ப தெலுங்கர் கையில போயிருச்சு.
ஆமா, அதுவே அண்ணன் கொந்தளிச்சிட்டு இருப்பாரு. அதுவும் வந்து அவங்க அந்த கரும்பு விவசாயி எந்த சின்னத்தை நாம் தமிழர் யூஸ் பண்ணாங்களோ அதே வடிவத்துல அதே கலர்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கொந்தளிச்சுக்கிட்டு இருப்பாரு. யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு என்னன்னா, பாரதியன்னு நீ சொல்ற ரைட்டு, அப்புறம் வந்து திடீர்னு இங்க வந்து மாநில தலைவர்னு ஒருத்தர் வராரு, அவர் பேர் யோகின்னு ஆரம்பிக்குது.
ஸோ ம் ம்
இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா வேற எங்கேயோ அவங்க பண்ண வேலை மாதிரி வந்து சந்தேகம்லாம் எழுப்புறாங்க நாம் தமிழர் கட்சி.
லிங்க் இருக்கு. ஆமா, அவரே சொல்றாரு அண்ணனே எங்களை முடக்க பாக்குறாங்கன்னு. பிஜேபிக்கு வந்து அந்த மாநில கட்சிகள் வளர்றது பொதுவாகவே பிடிக்கல அப்படிங்கிறது ஒரு அவங்களோட ஒரு அஜெண்டாலே ஒன்னா இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து தெலுங்கானால இப்ப காங்கிரஸ் வந்துட்டதுனால நம்ம வளர்ந்துடலாம், ஆட்சிக்கு வந்துட்டதுனாலன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
கேரளால கூட காங்கிரஸ் ஓரளவு தேசிய கட்சி வளர்ந்து நிக்குது. பட் தமிழ்நாட்டுல மட்டும் தேசிய கட்சிகளுக்கு 67க்கு அப்புறம் இடமே இல்லைங்கும் போது பிடிக்காது. அதனால அவங்க தான் ஏதோ பண்றாங்கிறது நாம் தமிழரோட இதா இருக்குது.
அதுக்குதான் வந்து அண்ணன் வந்து வேற ஒரு திட்டம் போட்டிருக்காப்லையா.
ம் ம்
என்னன்னா, இப்ப சின்னம் கிடைக்கல, சின்னத்தை வந்து திட்டமிட்டு எங்களுக்கு வந்து முடக்கி வச்சுட்டாங்க, அதனால வந்து அதையே எங்க பிரச்சாரமா ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழரின் சின்னம் என்ன அப்படின்னு ஒரு ப்ராபகண்டா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அது
ஓ ஆமா, போஸ்டர்லாம் பார்த்தேன், ஏதோ சீமானின் சின்னம் என்னன்னு போட்டு.
சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு இருக்குல்ல, ஏன் அப்படின்னா இப்ப சின்னம் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம் ம்
அப்ப அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து வாக்காளர்கள் மனசுல இருந்து அழிக்கணும்.
ம்
அதனால இப்படி ஒரு இதை வந்து ப்ரொமோஷன் ஆரம்பிப்போம், சின்ன வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வேற லெவல்ல ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்ற திட்டத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆனா இப்ப போற போக்க பார்த்தா தேர்தல் ஆணையம் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
அதான அடுத்த மாசம் தேர்தல் வச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்குள்ள ப்ரமோஷன் நடக்குமா?
ஆனா அண்ணன் வந்து பேசி அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க கட்சியை சேர்ந்தவங்க.
ரைட்டு.
சரி, அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொருத்தர் வந்து சின்னத்துக்காக தேர்தல் ஆணையத்துக்கு பதில் கடிதம்லாம் கொடுத்திருக்காரு.
ஆமா, அதாவது என்னன்னா தேர்தல் ஆணையத்துல இருந்து ஒரு விளக்க கடிதம் வந்து கேட்டு வந்திருக்கு.
ம்.
சூரியமூர்த்தி அப்படின்னு திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது இபிஎஸ் தரப்புக்கு அப்படின்னு ஒரு மனு கொடுத்திருந்தாங்க.
ம்.
அது நாலாவது மனு, 3 மனு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன்னா அப்பெல்லாம் இவங்க கூட்டணியில இருந்தாங்க.
ஓ,
இப்ப வந்து கூட்டணி இல்லாதப்ப வந்து ஒரு விளக்கம் கேட்டு ஒரு தேர்தல் ஆணையத்துல இருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பதில் கொடுத்திருக்காரு.
ஓகே.
என்னை வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக அந்த பொதுக்குழு வந்து தேர்வு பண்ணியிருக்கு, அதுக்கு தேர்தல் ஆணையமாகி நீங்களுமே வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்கீங்க, கேள்வி கேட்கிறீங்க.
அப்புறம் எதுக்கு நீங்களே கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஆனா 3 தடவை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நோ சம்பந்தம்.
இருந்தாலும் 3 அது ஏதோ தப்பான கடிதமா இருந்திருக்கு, மொட்டை கடுதாசியா கூட இருந்திருக்கலாம்.
ஆமா,
இப்போதான் சூரியமூர்த்தியா அவர் அனுப்பிச்சிருக்காரு.
சூரியமூர்த்தி கொடுத்திருக்காரு, பாப்போம்.
சரி, பதில் கொடுத்திருக்காரு, பார்ப்போம் வெயிட் பண்ணி. தேர்தல் ஆணையத்துக்கு வந்து 2 தேர்தல் ஆணையரோட இடம் வந்து காலியாவே இருக்கு. அருண் கோயல் வந்து சமீபத்துல தான் ராஜினாமா பண்ணாரு.
ம்
சரி, அந்த 2 பேர் யாருன்னு சொல்லிட்டு நேத்தே ஒரு நியூஸ் வந்து பயங்கரமா பரவிட்டு இருந்தது. அது தேர்தல் ஆணையத்துல இருந்து வந்த மாதிரியே ஒரு இதெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ராஜேஷ்குமார் குப்தா அப்புறம் பிரியான்ஷ் சர்மா இவங்க 2 பேர் தான் புதிய தேர்தல் ஆணையர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அது வந்து ஃபேக்குங்கிறத PIBA fact check பண்ணி சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்ல இருந்தே.
ஓகே.
இன்னைக்கு தான் அதுக்கான மீட்டிங் வந்து நடந்தது. மோடி தலைமையில 3 பேர் கொண்ட குழு, பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்படும் அமைச்சர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர் அது ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி. அந்த அமைச்சர் யாருன்னா அர்ஜுன் ராம் மெக்வால், சட்டத்துறை அமைச்சர்.
ம்
அவங்க 3 பேர் தலைமையில ஒரு கூட்டம் நடந்தது.
ம்
இந்த கூட்டத்துல முடிவெடுப்பாங்கன்னு பார்க்கும்போது பாதியிலே வாக் அவுட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி. அவர் வெளியே வந்து பேசியிருக்காரு.
ஆமா, எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த எதுக்கு நான் அந்த கூட்டத்துக்கு போய்கிட்டு, எப்படியும் வந்து என்னுடைய பேச்சுக்கு அங்க மரியாதை கிடையாது.
ம்.
அவங்க 2 ஓட்டு இருக்காங்க, எப்படியும் அவங்க ஒன்னாதான் முடிவெடுப்பாங்க. நான் எதிர்த்து ஓட்டுட்டாலும் எனக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கறதுனால நான் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டேன்.
ஆமா, இது என்ன ஜனநாயகம்னா அப்படிதானே இருக்கும்.
ஆனா ஆமா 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 ஆனா
அதனால வந்து இப்படி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நல்ல ஜனநாயகம். ஏன்னா அதை எதிர்த்து வந்து கேஸ் இருக்கு.
கேஸ் வேற போட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்துல வந்து பிரசாந்த் பூஷன் கேஸ் போட்டிருக்காரு.
ம்.
எப்படி நீங்க வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து அதுல இருந்து நீக்கலாம், அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காரு.
ம். ம்.
ஆனா அந்த கேஸ் இன்னும் விசாரணைக்கு வரல. அதுக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கான அந்த தேர்தல் குழு வந்து நடந்துருச்சு கூட்டம்.
ம். ம்.
இப்ப ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எதிர்த்து வாக்களிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வந்து 2 பேரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனரா. ஒருத்தர் வந்து Gyanesh Kumar, Kerala batch IAS officer அப்படின்றாரு.
ஓகே. ம்.
இன்னொருத்தர் வந்து சுக்பீர் சிங் சந்து அப்படின்ற பஞ்சாபை சேர்ந்த IAS அதிகாரி. இவங்க 2 பேர் தான் எலெக்ஷன் கமிஷனர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே சொல்லியிருக்காங்க. இப்ப காங்கிரஸ்ல இருந்து அந்த ஞானேஷ்குமார் இருக்கார்ல, அவர் யாரு அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்காங்க.
ஓ
அவர் வந்து அந்த காஷ்மீர்ல சட்டப்பிரிவு 370 நீக்கும் போது அங்க வந்து பொறுப்புல இருந்தாரு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல.
ம்
அதே மாதிரி இந்த ராம் ஜென்ம பூமி ட்ரஸ்ட் அமைச்சாங்கல்ல, அது அமைச்சது வந்து அதாவது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு.
ஆமா.
அப்பயுமே அந்த ஹோம் மினிஸ்ட்ரி கமிட்டியில இவர் இருந்தாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
ஸோ ஒரு நாளைக்கு தான் வந்து எல்லாம் வெளியே வரும், யாரு என்னங்கிறது
அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய டீகோடிங் என்னன்னு நம்ம பண்ண முடியும்.
பண்ண முடியும். இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கான அந்த இதை வந்து அமித்ஷாவோட சேர்ந்து போய் ராம்நாத் கோவிந்த் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துருக்காரு.
ஆமா, ஒரு உயர்மட்ட குழு அமைச்சாங்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில.
ம்.
அதுல அமித்ஷா உட்பட முக்கியமான தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து 191 நாட்கள் ஆய்வு பண்ணி பல தரப்பட்ட அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து சரி, எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டே இருந்து சரி, அந்த கருத்துக்கள்லாம் கேட்டுட்டு இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கிட்டத்தட்ட 18,000 பக்கங்கள் நிரம்பிய அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க.
ம். 18,000 பக்கமா படிக்கவே 3 வருஷம் ஆகுமே.
ஆமா, அதுதான் நாங்க திட்டம், அதுக்குள்ள நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து சில பரிந்துரைகள்லாம் பண்ணியிருக்காங்களாம்.
ஓகே.
அது என்ன அப்படின்ற தகவல் வந்து லீக் ஆயிருக்கு.
ம்.
அதாவது சட்டமன்றத்தையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே நேரத்துல நடத்தணும், அது நடத்தி முடிச்ச 100 நாட்கள்ல உள்ளாட்சி தேர்தலுக்கான அந்த வேலைகளையும் பண்ணிடணும்.
சரி.
சப்போஸ் ஆட்சி நடுவுல கவுழ்ந்துருச்சுன்னு வைங்க, 2 வருஷத்துல ஆட்சி கவுந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தேர்தல் நடத்தி இடைத்தேர்தல், ஆமா இடை சட்டமன்ற தேர்தல் நடத்திட்டு மீதி 3 வருஷம் இருக்குல்ல, அதுக்கு மட்டும்தான் அந்த நடத்தி ஜெயிக்கிற கட்சிக்கு வந்து ஆட்சி அமைக்கிற கால அவகாசம் கொடுக்கப்படும்.
இடைத்தேர்தல் மொத்தமாவே இடை சட்டமன்ற தேர்தலா? ம். சரி, தேர்தலுக்கு 2 மாசம் முன்னாடி கவிழ்ந்துருச்சுன்னா இடை சட்டமன்ற தேர்தலா?
அப்பயும் வந்து நடத்தும் இடை சட்டமன்ற தேர்தல் தான்.
ஆனா அப்படிலாம் இருந்தா ஒருவேளை கவர்னர் ஆட்சி, குடியரசுத் தலைவர் ஆட்சி.
அந்த மாதிரி வந்து இனிமேல் ரொம்ப ஈஸியா நடக்கும். அதுதான் அவங்களும் எதிர்பார்க்கறாங்க.
ம். ஆமா.
ஆனா என்னன்னா செலவு கம்மியாகும்னு சொன்னாங்க ஒரே தேர்தல் நடத்தினா.
ம்.
இப்ப நடுவுல ஒரு இடைத்தேர்தல் நடத்தினா அதுக்கான செலவை யார் பாக்குறது?
ஆ.
இதெல்லாம் வந்து அவங்கதான் பதில் சொல்லணும்.
இல்ல ஆட்சி கவிழாம பாத்துக்குங்கன்னு சொல்றாங்க. கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருங்க அப்படின்னு எல்லா கட்சிகிட்டையும் கேட்டுக்கிறாங்க.
ஆமா, அது உங்க திறமை, அப்படி சொல்லல.
ஆ.
ஆட்சி போகாம இருக்கிறது உங்க திறமை, நீங்க பாத்துக்கணும். நாங்க என்ன வேணா பண்ணுவோம், பேரம் பேசுவோம், கவிழ்க்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை நீங்க கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு.
அப்படின்றாங்களா? சரி, ஓகே. ம்.
ஆனா அதுக்கு மாநில சட்டமன்றத்தினுடைய ஒப்புதல் வாங்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதும் அதிலேயே சொல்லியிருக்காங்களாம்.
மாநில உரிமையை இப்போ பறிச்சுட்டாங்கன்னு திரும்ப கிளம்புவாங்க இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் அஃபிஷியலாக வெளியே வந்தோடனே.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து மத்திய அரசுக்கு அந்த தலைவலியா இருந்துகிட்டு இருக்கிறது வந்து விவசாயிகள் போராட்டம். அவங்க வந்து பயங்கரமான ஒரு போராட்டத்தை எல்லையில நின்று பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து முதல் முறையா டெல்லிக்குள்ளே இன்னைக்கு போராட அனுமதி கொடுத்துருக்கு டெல்லி போலீஸ். அதுக்கு வந்து டிராக்டர்ல வரக்கூடாது, 5000 பேருக்கு மேல கூடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ராம்லீலா மைதானத்துல இன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் போட்டு டெல்லியிலே வச்சு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
ம்.
எம்எஸ்பி தான் அவங்களோட அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் தான் முக்கியமான கோரிக்கையா இருக்கு. அடுத்தடுத்த கட்ட போராட்டம் இன்னும் தீவிரமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால மத்திய அரசு என்ன பண்றாங்கிறத பார்க்கணும்.
ம்.
அவங்க அந்த சிஏஏல தான் இன்னும் பிஸியா இருக்காரு அமித்ஷா வேற. ம்.
ஆமா, அது வேற சொல்லியிருக்காரு, தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
சிஏஏவை திரும்ப பெறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது, இது இந்தியாவுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்டது, எக்காரணத்துக்கு ஒன்றும் பின்வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஏன் சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இந்த 3 மாநிலங்களும் நாங்க சிஏஏவை தமிழ்நாட்டுல இல்ல மேற்கு வங்கத்துல கேரளால அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாநில முதலமைச்சர்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அது எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சுன்னு வைங்களேன். ஏன்னா அது மத்தியில வந்து கொண்டு வந்த ஒரு திட்டம், இந்திய குடியுரிமைக்கான ஒரு திட்டம், அதை எப்படி மாநில அரசு தடை செய்யும் அப்படிங்கிறது தெரியல.
அதான் அது முடியாதே. ஆமா.
இன்னொன்னு அந்த ப்ராசஸ் மேக்சிமம் ஆன்லைன்ல இருக்கு.
ம்.
அந்த வெரிஃபிகேஷன் போற இடத்துல மட்டும்தான் மேபி இந்த மாநில அரசுகள் வந்து பயன்படுத்தப்படலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அது எப்படி வந்து அவங்க தடுக்க முடியும்னு தெரியல. அமித்ஷா தான் சொல்லியிருக்காரு, மாநிலங்களால் இதை தடுக்க முடியாது அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு.
ஆமா, சிஏஏக்கு தடை கிடையாது அப்படின்னு சொன்ன மத்திய அரசு 23 வகை நாய்களுக்கு தடை போட்டிருக்காங்க.
ஆஹா.
ஆனா வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, பிரதமர் மோடிக்கு வந்து விலங்குகள் மேலேயும் ஒரு அதீத அன்பு இருக்கும் அவருக்கு.
ஓ.
ஆடுனா ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி மயில்னாவும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருப்பாரு. இப்ப எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியல, ஒரு 23 வகை நாய்கள் வந்து அவங்க வீட்டுல வளர்ப்பு நாயா இருந்தா கூட அந்த ஃபாரின் டாக்ஸ் எல்லாம் வளர்க்குறவங்களையே கடிச்சு கொன்றுது.
ஆ.
இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அதிகரிச்சிட்டு இருக்கு.
ஆ.
அதனால இந்த மாநிலங்கள் வந்து 23 வகை நாய்கள், அது ஏதோ சொல்றாங்க உல்ஃப் டாக்ஸ், அப்புறம் பிட்புல்னு ஒரு 23 வகையை வந்து பேன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ வளர்த்துட்டு இருக்கவங்க வந்து அதை இனப்பெருக்கம் பண்ணாம கருத்தடை பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து உத்தரவா பிறப்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே, எல்லாரும் நாயெல்லாம் வெளியே அனுப்பிட்டு பசு வளர்த்துருங்க.
பிரதமர் மோடி வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு, எல்லா பக்கமும் சுத்திக்கிட்டே இருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு இங்க பாத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அடுத்த மாநிலத்துக்கு தாவிடுறாரு.
ஆமா.
அதே மாதிரி கோவாக்கு போயிருந்தாரு. அங்க வந்து அவர் வராரேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட் அவுட்டை வச்சிருந்தாங்க.
ம்.
நல்லா ஒரு 100 அடி இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு ஹைட்டா ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க.
ஆ.
அது ஓரமா ஒரு கல்லு கிடந்திருக்கு. ஒரு 2-3 பேர் நடந்து போயிட்டு இருக்கும்போது கல்லு தடுக்கி ஒருத்தர் விழுந்து அவங்க மேல விழுந்து அப்படியே கட் அவுட் மேல விழுந்துட்டாங்க.
ஓஹோ.
டக்குன்னு அங்க இருந்த போலீஸ் வந்து யாரு கட் அவுட் மேல யாரு விழுகிறதுன்னு டக்குன்னு 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
151வது பிரிவு சிஆர்பிசில உங்க மேல வழக்கு போட்டிருக்கோம், நீங்க வந்து ஒரு தடுப்பு காவல்ல உங்களை வைக்க போறோம், மோடி வரும்போது நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னான்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டுமே எழுதியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல வேளையாக பேனருக்கு எந்த ஆபத்தும் ஆகவில்லை, 3 பேரையும் பிடிச்சிட்டோன்னு எழுதியிருக்காங்க
ம். ஒத்த ரோசா ரொம்ப பிரமாதமா ஆட்சி நடத்துறப்பா அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரி கோவா பாஜக அரசு வந்து பண்ணியிருக்குது.
ஆமா, நீ சொன்ன மாதிரி நாளைக்கு கன்னியாகுமரிக்கு வராரு பிரதமர் மோடி.
ம். ம். ஓ.
ஆமா, வார வாரம் வந்துகிட்டு இருக்காரு.
ஆமா.
இங்க யாரும் போய் பேனர்ல விழுந்துராம இருக்கணும்.
ம். யார் அரெஸ்ட் ஆக போறாங்களோ?
தெரியல. Phone booth in 1992.
Phone booth in 2024ன்னு டாய்லெட்டை போட்டிருக்காங்க.
ஆமா, அதான் சம்மர் சோதனைகள். யாரா நீ என்ன அப்பான்னு கூப்பிடுற?
அப்பா நான் தான்ப்பா காலையில கிரிக்கெட் விளையாட போனேனே உன் புள்ள
கூட்டணிக்கு வந்த உங்க ஆர்வத்துக்கு நன்றி.
அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. அதுக்கு மன்சூர் அலிகான், நீங்க தானடா கால் பண்ணி கூப்பிட்டீங்க,
கட்சி கிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற நீங்க எங்க?
கட்சியவே கொடுத்துட்டு காசு வாங்குற அவர் எங்க அப்படின்னு ராதிகாவே சொல்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது கொடுத்துருவோமா வருணு?
கொடுத்துருவோம். அதுவும் ஆடியன்ஸே இப்போ விருதுலாம் செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஆமா.
இன்னைக்கு சீமானுக்கு என்ன விருது கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுல சூனாப்பானா எல்லாரும் சூனாப்பானா ஆயிட முடியுமா?
ஆயிர முடியுமா? சின்னத்துல போட்டியிட்டாலும் இங்கலமா ஆயிர முடியுமான்ற மாதிரி ஒண்ணு.
ஆமா, அது ஒண்ணு. அப்புறம் புண்படுத்திட்டே இருக்காங்களே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தோம். ஆனா மக்கள் வந்து எதை பெருவாரியா செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, எவ்வளோ நாள் தான் நான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது அப்படின்னு.
நடிக்கிறது.
ஏன்னா தொடர்ச்சியாக அவர் NIA raid வந்தாங்க அவர் கட்சிக்காரங்க வீட்டில். அப்புறம் வந்து சின்னம் போச்சு. இப்போ சின்னத்தோட 40 தொகுதியிலையும் அதே சின்னத்துல வேற ஆளை இறக்குறாங்க.
இறக்குறாங்க.
ஸோ ஓட்டெல்லாம் பிரியும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வந்துட்டு இருக்கும்போது
ஒரு எளிய தமிழ் பிள்ளைக்கு இப்படி நடக்கலாமா?
அப்படின்னு வந்து நாம் தமிழர்லாம் கொந்தளிப்பா இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவருக்கு ஒரு சின்ன அப்செட்ல தான் இருக்காராம் சீமான். என்னதான் இருந்தாலும் பாத்துக்கலாம்னு ஒரு பக்கம் இருக்காராம், இருந்தாலும் ஒரு சின்ன அப்செட் அவருக்குள்ள இருந்துட்டு இருக்கான், நம்ம சின்னம் போயிடுச்சேன்ட்டு.
ஆமா.
ஸோ எவ்வளோ நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது அப்படிங்கிற விருதை சீமானுக்கு கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
நடிக்கிறது அப்படிங்கிற விருது. கிளம்புவோம்.
நன்றி.
ஓகே.